புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் பதினைந்து வயது சிறுமி மற்றும் எழுபத்தி இரண்டு வயது மூதாட்டி உட்பட மூவர் வீட்டு கழிவறையில் விஷவாயு தாக்கி உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விசாரணையில் அருகே உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஏற்பட்ட கோளாறால் பாதாள சாக்கடை வழியாக விஷவாயுக்கள் கசிந்து அப்பகுதிகளில் உள்ள வீட்டு கழிவறைகளில் வெளியேறியதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இதன் பின்னணி குறித்து துறை ரீதியிலான விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் உயிரிழந்த பதினைந்து வயது சிறுமிக்கு முப்பது லட்சம் ரூபாய், மற்ற இரு பெண்களுக்கும் தலா இருபது லட்சம் ரூபாயும் நிவாரணம் அறிவித்து முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டார். இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து உயர்மட்ட குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் எனவும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு கூடுதலாக நிவாரணம் வழங்க வலியுறுத்தியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ரெட்டியார்பாளையத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் ஒரு கட்டத்தில் இரு கட்சியினரையும் போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்து அப்புறப்படுத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
இந்த மரணத்திற்கு மாநில என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசாங்கம் முழு பொறுப்பெடுக்க வேண்டும். சம்பவத்தின் மீது உயர்மட்ட விசாரணை என்பது வைக்கப்பட வேண்டும். இறந்த அந்த குடும்பத்திற்கு வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு உத்தியோகம் வழங்குவதோடு சிறுமியினுடைய மரணத்திற்கு ஐம்பது லட்சம், இரண்டு பெண்கள் மரணத்திற்கு தலா முப்பது லட்சம் வழங்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.